Tasmac விவகாரம் ஆயிரம் கோடி ஊழல்ங்கிறத இடி சொல்லிட்டு இப்போ ஆதாரம் இல்லாமல் விழுப்புதுங்கி போயிட்டுருக்கு. அதனால என்ன பண்ணும், அதிகாரிகளை மிரட்டி வேற மாதிரி ஏதாவது ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கான வேலைகள் தான் இருக்கும். இடியோடைய நிலைமை என்ன, இடியோடைய நோக்கம் என்ன, இடி எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
Tasmac உயர் அதிகாரிகள் எல்லாத்துக்குமே தெரியும். புரியுதுங்களா? இடி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அது யாரு திருப்திப்படுத்துறதுக்காக இடி வந்தது?
ம்.
Tasmac அலுவலகத்தில் ரைடு பண்ணது சட்டவிரோதம். குறிப்பா பெண் அதிகாரிகள் எல்லாத்தையுமே வந்து அன்டைம்ல நீங்க வந்து விசாரணையின் பேர்ல நீங்க துன்புறுத்தல் பண்ணீங்க. சில அங்க இருந்த தொண்டர்கள் யாராவது என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரஃபா நடந்துக்கிட்டாங்க. இது நடந்தது இது நடந்தது இதன் தொடர்ச்சியாக தான் அடுத்தடுத்த விஷயங்கள் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி அதிகமானது. அதிகாரிகள் ஈகோ, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளுக்கும் இடி அதிகாரிகளும் ஈகோ பிடிச்சவங்க. Tasmac ரைடுக்கு காரணமே பத்து வருஷம் எஃப்ஐஆருங்கிறத அவங்களே சொன்னாங்க. யாரு? இடியே சொன்னுச்சு. இந்த பத்து வருஷம் எஃப்ஐஆர் அடிப்படை தான் நாங்கள் ரைடு பண்ணோம்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா ரெண்டரை வருஷம் இருக்கிற விசாகன் ஐஏஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறீங்கன்னா என்ன எனக்கு புரியலையே. அது நத்தம் விஸ்வநாதன் பீரியட்ல யாரு Tasmac எம்டிஆர் இருந்தால் அவருக்கு சம்மன் கொடுங்க.
ம்.
தங்கமணி பீரியட் தங்கமணி பீரியட்ல இருந்த Tasmac எம்டிக்கு நீங்க இதுதானங்க நியாயமான ஒரு விசாரணைன்னா அதுதானே நியாயமான விசாரணை.
தங்கமணி கூப்பிடுங்க. ம், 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 ம். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் அங்கேயும் வணக்கம்.
சார், நேத்துல இருந்து பல பரவலான பல இடங்கள்ல வந்து ரெய்டு நடந்துட்டு இருக்கு. குறிப்பா ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுடைய நெருக்கமான இடங்கள்லாம் வந்து ரெய்டு நடந்துட்டு தகவல் வருது. இப்போ நேற்றும் சரி இன்றைக்கும் சரி Tasmac நிறுவனத்தினுடைய மேலாண் நிறுவனர் இருக்கக்கூடியவர் இன்றைய தினம் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். விசாகன் என்று என்பவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவங்கள்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
விசாகன் வந்து நேத்தும் விசாரிக்க அழைத்து செல்லப்பட்டார். அவரும் அவரது மனைவியும் அழைக்க செல்லப்பட்டார்கள். ஏன்னா வீட்டில் ரைடு பண்ணாங்கல்ல, அப்போ அவர் வீட்டில் தான் இருந்தார். அதனால் ரைடு முடிச்சுட்டு நேற்று ஈவினிங் கூட்டிகிட்டு போனாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி மீண்டும் ரெண்டாவது முறை பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நம்ம ஆரம்பத்துலேருந்து சொன்னது தான், Tasmac விவகாரம் ஆயிரம் கோடி ஊழல்ங்கிறத இடி சொல்லிட்டு இப்போ ஆதாரம் இல்லாமல் விழுப்புதுங்கி போயிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணும், அதிகாரிகளை மிரட்டி வேற மாதிரி ஏதாவது ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கான வேலைகள் தான் இப்போ, புரியுதுங்களா? எவிடன்ஸ் இருக்கிறாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. வந்தாங்க ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் விடிய விடிய, அதாவதுங்க ஒன்று புரிஞ்சுங்க, விசாகன் எம்டி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மேலே இருக்கார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் சிறையில் இருந்தார். அவருக்கு இடியோடைய நிலைமை என்ன, இடியோடைய நோக்கம் என்ன, இடி எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
Tasmac உயர் அதிகாரிகள் எல்லாத்துக்குமே தெரியும், புரியுதுங்களா?
ம்.
இடி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அது யாரு திருப்திப்படுத்துறதுக்காக இடி வந்தது என்ன, அதுக்காக தான் இடி அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதனால இது புதுசு கிடையாது. விசாகன் ஐஏஎஸ்க்கு இது அதாவது அதுக்கு விவரம் தெரியும். என்னன்னா இடி வருவார்கள், ஒரு நாள் வருவார்கள்ங்கிறது அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். ஏன்னா அவங்க தான் ஆட்டோமேட்டிக்கா இடி தொடர்ந்து ஒரு ஒரு நபரை மட்டுமே குறிவைத்து காய் நகர்த்திக்கிட்டே இருக்குது. அதனால என்னைக்குனாலும் நான் வந்து ஒரு நாள் வருவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி வந்தாங்க.
ம்.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இங்கே ரைடு பண்ணாங்க. அதில் என்னன்னா, இவங்க விசாகன் தலைமையிலான அதிகாரிகள் தான் என்ன பண்ணாங்கன்னா, Tasmac அலுவலகத்தில் ரைடு பண்ணது சட்டவிரோதம். குறிப்பாக பெண் அதிகாரிகள் எல்லாத்தையுமே வந்து அன்டைம்ல நீங்கள் வந்து விசாரணையின் பேரில் நீங்கள் துன்புறுத்தல் பண்ணீங்கிறத அவர் தான் விசாகன் தான் வந்து பெட்டிஷன் போட்டார் கோர்ட்டில். பட் இதுதான் இப்போ பெரிய கோபம் இடிக்கு.
ம்ஹ்ம்.
இடி வந்து ஒரு ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வந்து ரைடுன்னு போயிட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. ஆனால் எம்டிஏ நீங்கள் ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க, அந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு தைரியம், எங்களை எதிர்த்து நீங்கள் போகிற அளவுக்கு என்ன தைரியம் அப்படிங்கிறத ஒரு சேலஞ்சிங்க.
ம்.
அவங்க தான் ஒரு அவங்களோட ஈகோ, புரியுதுங்களா?
ஓகே.
அதன் தொடர்ச்சி தான் இது.
ம். ம், ம்.
நீங்கள் புரியுதுங்களா? இது நல்லா பார்த்தீங்கன்னா இதே தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி வீடு இந்த இடங்கள்லாம் வந்து ஐடி ரைடு நடந்தது முதல் முதல்ல. நான் சொல்றது ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ ஐடி அதிகாரிகள் பெண் அதிகாரிகள் மேல சில அங்க இருந்த தொண்டர்கள் யாராவது என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக நடந்துக்கிட்டாங்க. இது நடந்தது இது நடந்தது இதன் தொடர்ச்சியாக தான் அடுத்தடுத்த விஷயங்கள் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கடி அதிகமானது. அதிகாரிகள் ஈகோ, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளுக்கும் இடி அதிகாரிகளும் ஈகோ பிடிச்சவங்க.
ஓகே.
காரணம் என்னன்னா அவங்க உச்சத்துல இருக்காங்க. மத்திய அரசு டெல்லி அவங்க எஜமானர் டெல்லியில இருக்காங்க, புரியுதுங்களா?
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நீங்கள்லாம் அடுத்த லெவலில் இப்போ நீங்கள் நீங்கள் மாநில அரசு அதிகாரிகளை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரு துச்சமாக தெரியும்.
ம்.
நாங்கள்லாம் அவங்க அவங்கெல்லாம் கடவுளின் குழந்தைகள் மாதிரியும் நம்மளாம் இங்கே தெருவில் அலையிறவங்க மாதிரியும் அவங்க அவங்க பார்க்குறாங்க. அந்த ஒரு பார்வை தான். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப விசாகன் மட்டும் எதுக்கு கோர்ட்டுக்கு போறீங்க, உங்களுக்கு என்ன கோர்ட்டுக்கு என்ன அவ்வளோ உங்களுக்கு அவசியம்
ம்.
அப்படியா பார்க்கலாம், சேலஞ்சிங் பார்த்துக்கோமா அப்படிங்கிறது அப்போ நடக்குது. இதுல பெரிய ஒரு வித்தியாசம், ஒரு பெரிய ஜோக் என்னன்னா, நேற்று காலையில அவருடைய வாட்ஸ்அப்பு சேட்டிங்லாம் வந்து ஏதோ பிரிண்ட் அவுட் எடுத்து அது கிழிஞ்சு கிடந்ததுன்னு சொல்லி ஒரு பெரிய டிராமா நடந்தது பாருங்க.
ம்.
அதுதான் அதுல பெரிய கொடுமை.
ஓஹோ!
ஏன்னா யார் வீட்டுடைய நீங்க வந்து உங்க நண்பர்கிட்ட சேட் பண்றீங்க, இல்லை நானே சேட் பண்றேன், யாராவது பிரிண்ட் அவுட் எடுத்து பார்ப்பாங்களா சொல்லுங்க?
ம், ம். ம். ம், ம். ம். ம், ம், ம்.
என்ன
இல்ல இது வந்து இந்த செய்தி பார்க்கும்போது என்ஐஏ இந்த வேலையெல்லாம் பார்க்கும். பட் ஆனா இந்த அளவுக்கு இவங்களே இறங்கிட்டாங்களா இடியும்?
இல்லை, அதுதான் சொல்றேன். ஒரு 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 விளையாட்டுத்தனம். அது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவரு, புரியுதுங்களா?
ம்.
அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் இடி ரைடு போயிட்டு வந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு போய் கோர்ட்டு வந்து இல்லை இல்லை இடி ரைடு பண்ணது தப்பு இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமே அவங்களுக்கு தெரியும் ஒரு நாள் இடி கண்டிப்பாக வரும்னு தெரியும்.
ம். ம்.
அவங்க வந்து சேட்டெல்லாம் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கிழிச்சு போட்டாங்கன்னு சொல்லி அது மீடியாலாம் காட்டுது.
ம்.
எங்க ஏங்க நீங்க தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க ஃபோனை பிடுங்கி நீங்க எல்லாத்தையும் நீங்க போட்டு எடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்துட்டு போகுதுங்க. நீங்க எத்தனை எத்தனை வருஷம் யார்கிட்ட சேட் பண்ணாலும் வந்துடுங்க. நீங்க டெக்னிக்கலா எவ்வளோ வந்துருச்சுங்க.
ம்.
உங்க நம்பர் எடுத்தா இது பிரிண்ட் எடுத்து இவரை வச்சிருந்தாரு, அது கிழிஞ்சிருச்சு, கிழிச்சு போட்டிருந்தாரு, ஒரு வீட்டு காம்பவுண்டுக்கு பக்கத்துல நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம். ம், ம்.
இதெல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, சிரிக்கிறதா அழுவுறதான்னு தெரியாத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க இந்த விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிரட்டலுக்கான விஷயம். வேற ஒரு எவிடன்ஸ் வேற என்ன ரெடி பண்ணி விசாகன் சாரை வந்து வேற மாதிரி டார்ச்சர் பண்ணணும். அதுக்கு வந்து இது ஒரு சேட், அது ரெண்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கிழிச்சு போட்டிருக்காரு அப்படின்னு.
ம், ம். ம்.
நீ அந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேட்டுனா எப்படி இருக்கும், இது வேற ஒரு பிரிண்ட் அவுட்டு அப்படிங்கிறத வந்து ஒரு மீடியாலாம் காட்டிட்டாங்கன்னே வச்சுங்களேன், இது வாட்ஸ்அப் சேட்டே கிடையாது, வேற யாரோ ட்ராமா பண்றாங்கன்னு அது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் இடி ஏதோ ஒரு வகையில சும்மா அவங்களை டார்ச்சர் பண்ணி இது தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் அவங்களை உட்கார வச்சு நீ விசாரணைங்கிற பேர்ல மணிக்கணக்காக உட்கார வைக்கிறதே பெரிய ஒரு பெரிய துன்புறுத்தலுங்க ஒரு அதிகாரிகளை. ஒரு ஐஏஎஸ் அதிகாரிங்க அவரு.
ம், ம்.
இது என்ன அவரை உட்கார வச்சு நீங்க மணிக்கணக்கில் உட்கார வச்சு ரெண்டு வருஷம். அதுதான் ஏற்கனவே Tasmac ரைடுக்கு காரணமே பத்து வருஷம் எஃப்ஐஆருங்கிறத அவங்களே சொன்னாங்க. யாரு? இடியே சொன்னுச்சு. இந்த பத்து வருஷம் எஃப்ஐஆர் அடிப்படை தான் நாங்கள் ரைடு பண்ணோம்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா ரெண்டரை வருஷம் இருக்கிற விசாகன் ஐஏஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறீங்கன்னா என்ன, எனக்கு புரியலையே அதுல.
ம், ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிடுங்க. நத்தம் விஸ்வநாதன் பீரியட்ல யாரு Tasmac எம்டிஆர் இருந்தால் அவருக்கு சம்மன் கொடுங்க.
ம். தங்கமணி கூப்பிடுங்க.
தங்கமணி பீரியட் தங்கமணி பீரியட்ல இருந்த Tasmac எம்டிக்கு நீங்க இதுதானங்க நியாயமான ஒரு விசாரணைன்னா அதுதானே நியாயமான விசாரணை இது.
ம், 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 ம். ம்.
அதனால பட் இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயம்தான். என்ன என்ன நம்ம வந்து திமுக அரசு எதிர்பார்த்துருந்துச்சு. விசாகன் ஐஏஎஸ் என்னன்னா ஒரு மனைவியையும் கூட்டிட்டு போறதுங்கிறது வந்து ஒரு யாரா இருந்தாலும் ஒரு சங்கடப்படமா சங்கடப்படுவாங்க. ஏன்னா அவங்க நம்ம ரைட்டுங்க, ஒய்ஃபையும் கூட்டிட்டு போறதுங்கிறதெல்லாம் வந்து இது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு விஷயம்.
ம், ம்.
புரியுதுங்களா? அது இத்தனைக்கும் பெண் அதிகாரிகள் யாருமே இல்லை. அவங்க கூட்டிகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜென்ஸு, இடி அதிகாரிகள் எல்லாமே கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் யாரு கேட்கறது? இது இதுதான். அதனால இது முழுக்க முழுக்க அரசியல்.
ம், ம்.
ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கிட்டத்தட்ட கணக்கில் வச்சு இந்த வர மார்ச் வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அது திமுக தயாராக இருக்கு, நீங்கள் அமைச்சர்கள் ரைட்டு, அமைச்சர் எல்லாமே தயாராக இருக்காங்க. அதிகாரிகள் தான் அது பாவம், அவங்களுக்கு தான் ஒரு சங்கடம். இதெல்லாம் டாஸ்மார்க்கில் எம்டி ஆகிறது ஒரு பாவமாங்க, தெரியாமல் கேட்குறாங்க.
ம், ம்.
அது ஒரு Tasmac நிர்வாக இயக்குனராக ஒருத்தர் போனார், ஒருத்தர் நியமிக்கப்பட்டாலே ஒரு பாவமா? அப்போ என்ன அர்த்தம்? இனிமேல் யாரும் போகக்கூடாதுன்னு அர்த்தம்.
ம், ம்.
இதெல்லாமே தானே, இதெல்லாமே சுற்றி வளைச்சி வருது. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இனிமேல் Tasmac எம்டியா இன்னும் ஒரு வருஷத்துக்கு யாரும் போகக்கூடாதுங்கிறது, அடுத்தடுத்த லெவலில் இருக்க அதிகாரிகள் பயப்படுவாங்க. இதுதான் ஈடியோடைய எண்ணம், இதுதான் இதுதான் போயிட்டு இருக்கு. பட் இதில் வந்து எந்த எவிடன்ஸும் கிடைக்க போகிறது இல்லைங்க, புரியுதுங்களா? திருப்பி முடிச்சுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு இங்கே அதை பிடிச்சோம் இங்கே அதை பிடிச்சோன்னு ஒரு ப்ரெஸ் நோட் வரப்போகுது.
ம், ம்.
மீடியாக்களும் அதை பெருசாக்கி ஒரு ரெண்டு மூணு நாள் ஓடும். அது அதுதான்
இப்ப இந்த சமயத்துல இது அரசியல் கணக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. சோ தேர்தலும் இப்போ ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்துல நம்ம முதலமைச்சரும் வந்து நேற்றைய முன்தினம் தான் வந்து குடியரசுத் தலைவர் இந்த எழுதின கடின கடிதத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க மத்திய அரசுக்கு. இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தையே நீங்க கேள்விக்குறியாக்குற விஷயமா இருக்குன்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் கடுமையான ஒரு எதிர்ப்ப பதிவு செஞ்சிருந்தாரு. பதிவு செஞ்சு மறுநாளே E D raid பரவலா நடந்துச்சு. அதன் பிறகு தற்போது அது இம்ப்ரூவ்மென்ட் ஆகி இப்போ இடி ஆபீசர்ஸ் வரைக்கும் கூட்டு வச்சு அவங்க விசாரணைக்கு நடத்திட்டு இருக்காங்கன்னா, அப்போ அப்பட்டமா மத்திய அரசு எதிர்க்கிறாங்க. அ தேர்தலினுடைய காலமும் வந்து நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு மெசேஜ் தானா இந்த ரெய்டு?
நூறு சதவீதம். ஏங்க மணல் இதே மாதிரி தாங்க நடந்துச்சு.
ம்.
ஒவ்வொரு குவாரியில் நடந்துச்சு. அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்புனாங்க, கலெக்டர்கள் எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்க போறோம்னாங்க. என்ன ஆச்சு இது? இப்போ என்ன நடந்துச்சு அதில் சொல்லுங்க? ஏதாவது டெவலப்மெண்ட் இருந்துச்சா என்ன?
ம், ம். ம், ம்.
அவ்வளோதான், அது அவ்வளோதான். அன்னைக்கு ஒரு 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 மாசத்துக்கான பரபரப்பு, மீடியாக்களுக்கு ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸு. என்ன எது?
ஃபோர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் கூட அ சம் ஆஜராகுறதுக்கு வந்து நீ நீதிமன்றத்துக்குலாம் போய் ஃபைட் பண்ணோம்.
ஆமாம், அதுதான் சொன்னேன். இப்போ நீங்கள் இதில் வந்து எடப்பாடி சந்தோஷப்படுவார், நயினார் நாகேந்திரன் சந்தோஷப்படுவார்.
ம்.
என்ன இதுக்கு தாண்டி வேற ஒண்ணுமே நடக்க போறது இல்லைங்க.
ம்ஹ்ம். இல்ல இல்ல சார்.
அது
இப்ப இப்போ இன்னும் ஒரு வருஷம் இல்ல பத்து மாசம் இருக்கு தேர்தலுக்கு.
ஆமா,
இப்பவே இவ்வளவு நெருக்கடி அப்படின்னா, தேர்தல் நெருங்க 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 திமுகவுக்கும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கும் இன்னும் கடுமையான நெருக்கடிகள் வரும் போலயே.
நூறு நூறு சதவீதம் நடக்குங்க. நல்லா புரிஞ்சுங்க. அது கொங்கு பெல்ட்லலாம் வந்து இப்போ வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
ம், ம்.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆமாம் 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 போட்டிருக்காங்க.
முன்னாள் அமைச்சர் திரு. செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ.
நீங்கள் வந்து கோயம்புத்தூர், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர் இந்த ஏரியாவில் உள்ள தொழிலதிபர்கள் திமுகவுடைய விசுவாசிகள் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் எப்போனாலும் ரைடு வருங்க.
ஓ!
நீ கையில வீட்டுல பத்து லட்ச ரூபா பணம் வச்சிருந்தீங்கனாலும் அவங்க புடிக்கிட்டு போய் தான் போவாங்க.
ம்ஹ்ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் தேர்தலுக்கு செலவுக்காக வச்சிருந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் வேற வழி இல்லை.
ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் நடக்க தான் செய்யணும்னு வச்சுக்கோங்க. இதை தாண்டி தான் ஜெயிக்கணும் திமுக, புரியுதுங்களா?
ம், ம். ம், ம். ஆனா கடந்த தேர்தல்ல ட்ரெயின்ல நயினார் நாகேந்திரன் அவர்களோட பாஸ வச்சுட்டு ஒருத்தர் வந்து கோடிக்கணக்குல எடுத்துட்டு போனாரு. அது என்ன ஆச்சுன்னே தெரியல இன்ன வரைக்கும்.
இது அவரும் சொல்றாரு, விளையாட்டா பேசுற மாதிரி பேசுறாரு. அது என்ன ஏன் பணமா சொல்லுங்க?
ஆமா.
யாரோ வச்சிருந்தாங்க ஏன் பணமான்னு. அது அவருக்கும் அண்ணாமலைக்கு தான் தெரியும் அது யார் பணம்னு, புரியுதுங்களா?
ம். ம்ஹ்ம். ம்.
என்ன அதனால இது வந்து இதெல்லாம் நெருக்கடி இருக்கதாங்க செய்யும். அதுல மாற்றம் இல்லை. இதெல்லாம் தாண்டி தான் வரும்.
ஓகே.
இதெல்லாம் தான் இதுதான் பிளஸ் திமுக அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே சார். நிச்சயமா அ இந்த ரெய்டுகளுடைய பின்னணி மற்றும் அரசியல் காரணங்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.